ஒரு ஆர்டிஐ டேட்டா ரிலீஸ் ஆச்சு சார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயாக்கள்ல ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாதுன்னு ஒரு டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு? ஆல் ஓவர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான கேள்வி இருக்கு. இந்த ஆயிரக்கணக்கான கேள்வியில எத்தனை மாணவர்கள் தமிழ் படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் சவுத் இந்தியன் லாங்குவேஜ் படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள், எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்கன்ற டேட்டா கேட்கிறேன் sir.
நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில அன்பில் மகேஷ் Poyyamozhi நாளை காலையில் அமைச்சர் மத்திய அரசுக்கு கேந்திர வித்யா பள்ளிகளுக்கு எங்களுக்கு தமிழ் ஆசிரியர்கள் வேண்டும், அதுல மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கும்னு கடிதம் எழுதினாங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் பிரதான் அவர்களை சந்தித்து என்ன வேண்டுமோ செய்து கொண்டு வருகின்றோம்.
Sir okay sir, okay sir, okay sir.
ஒரு நிமிஷம், நான் சேலஞ்ச் பண்றேன் நான் சேலஞ்ச் பண்றேன் நான் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்றேன்.
Sir K V வந்து கேவிக்கு வந்து அன்பில் மகேஷ் எழுதணும்னு அவசியம் கிடையாது sir.
நாளைக்கு காலையில கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யா சொல்றதை கேளுங்க, கேள்வி கேட்டீங்க கேட்கறதுக்கு kendriya vidyalaya இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கக்கூடிய மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்க மூன்றாவது மொழி தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்க போகின்றோம் கேவில அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கடிதம் எழுதுனா நாளைக்கு சாயந்தரம் நான் டெல்லியில இருக்கேன்.
Central minister, central minister ம் ஓகே சார், கேவி
நாளைக்கு சாயந்தரம் டெல்லியில இருக்கேன். உங்களுக்கு தரவுகளோடு நான் வர்றேன்.
ஓகே
எத்தனை கேவி இருக்கு, எத்தனை வேணும், எத்தனை கேட்கறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் சப்போர்ட் பண்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசு அதிகாரி டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல தமிழ்நாட்டுல வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி தமிழ் படிக்கட்டும், தயார். நான் கேட்கிறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன்.
sir
நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது.
state போர்டுக்கு வேற வேற சிலபஸ் இல்ல சார், ஒரே சிலபஸ் சார். சமச்சீர் கல்வி சார், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சமச்சீர் கல்வி அங்க தான் சார் இருக்கு.
சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியா கொண்டு போனீங்க, தமிழ் மொழி கட்டாயமாக்கிருக்கீங்களா? இல்ல. ஏன் ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார், ஆனா அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்கேயுமே இல்லையே சார்.
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தியை பத்தி நான் பேசவே இல்லை, எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே, தமிழ் ஆப்ஷனலா தான் இருக்காங்க.
சார் நீங்க தான் சார் சார் ஒரே கொஸ்டின் சார், ஒரே இன்டரப்ஷன் சார். நீங்க தான் சொல்றீங்க ஐம்பத்தாறு லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கங்கிறீங்க
முப்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார். ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் பிரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்பரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார், ஓகே ஓகே. முப்பது முப்பது லட்சம் பேர் இல்ல முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர், விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் முப்பது லட்சத்துல ஒருத்தர்.
சார் ஒரே சிலபஸ் தானே சார்?
அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்?
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கிறதா பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பாத்துக்கலாம், டச்சு அது படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
சார், அதுல நிறைய
சொல்லுங்க.
சார், கேரளா இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து வாலண்டியர் தான் சூஸ் பண்ணிருக்காங்க. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி சூஸ் பண்ணல
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க?
சார். இல்ல
எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? ஆயிரம் பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார், இப்ப ஐம்பத்தி ரெண்டு லட்சம்
மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு இரண்டு மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக ரெட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசில தான் இருக்காங்க.
ஆ
இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி சப்போர்ட் பண்ணி தான் பண்ண முடியும் சார்.
ஓ ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு இல்லையா சார்?
அதனால அப்ப அப்புறம் எழுதி அப்புறம் அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையா சார்? எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க அண்ணே, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுல மூன்று மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கல் அடிக்க போறது இல்ல. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்.
சார், அவர் இஷ்டம் சார். யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே சார்.
என்ன அவரு அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்முலா சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு, பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும் அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. மக்களுக்கு மூன்று மொழி கொள்கை வேண்டானா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேனா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற?
சார்
வேண்டான்னு சொல்லு. சிபிஎஸ்இ ஸ்கூல் அப்ரூவலை கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ்? என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நாய் ஊருக்கு ஒரு நாயா?
இல்ல சார்,
சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராடு தரம், எந்த அளவுக்கு ஃப்ராடு தரம் பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு renewal. Three sixty three sixty global ஒரு கம்பெனி இருக்கு. தமிழ்நாடு அரசனுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி குளோபல் டி நகர்ல இருக்கு. இதை பத்தி அடுத்து டீட்டெயிலா பேசுறோம். ஏன்னா
லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல.
சரிண்ணே. அண்ணா எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா.
சார் சார் நாம வந்து லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா. அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா. அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடி அண்ணா.
ஹிந்தியோ இங்கிலீஷுக்கு பதிலோ லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
இரண்டு கிளாஸ் டீ டீ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார் ஹிந்தி லாங்குவேஜ் ஹிந்திக்கு பதிலா மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் அண்ணா மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார் கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். கூகுள்
சார் வருது
நான் சேலஞ்ச் சேலஞ்ச்
லென்ஸ் இருக்கு சார்.
சார், எல்லாம் வருது சார்.
போடுங்க
கூகுள் டிரான்ஸ்லேட்ல
வரும் சார், வரும் சார்.
போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
ஹிந்தி ஹிந்தில
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு,
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா?
உலக லாங்குவேஜ் எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க?
யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்க
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
சார் நான் ஆல்ரெடி அதான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம். யூபியில ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க இப்போ வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் த்ரீ தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க. அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக
தமிழ்நாட்டுல ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்? சார்
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கா இருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது கேளுங்க சார்.
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க sir higher education minister கொடுத்த டேட்டா தான் பேசுறோம் சார்.
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்
தமிழ்நாட்டுல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை போட்டிருக்கோமா இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர் அண்ணா, இந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இதை பத்தி மட்டும் பேசுவோம்.
சார். நைன்.
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்னு. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்குவோம்.
இல்லன்றதுக்கு தரவு என்னன்னா